அன்புக்குரிய நமது தேவகுரு ஜோதிட பாடசாலை மாணவர்களுக்கும் நமது Devaguru jothidam YouTube channel வழியாக ஜோதிட பாடங்கள் அனைத்தையும் சிறப்பாக படித்துக் கொண்டிருக்கக்கூடிய அத்துணை நேயர்களுக்கும் அன்பர்களுக்கும் எனது முதற்கண் வணக்கம். இந்த காணொலியில் நம்ம பார்க்க இருக்கக்கூடிய விஷயம் சிம்ம லக்கணம், யோகாதிபதிகள், பாதகாதிபதி, மாரகாதிபதி, லக்கண அசுபர் என்று சொல்லப்படக்கூடிய மூணாறு எட்டு பன்னெண்டு அதிபதிகள் எப்படி இருந்தால் நன்மையை செய்யும், எப்படி இருந்தால் நன்மையை செய்யாமல் போய்விடும் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். அதற்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத அன்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கான ஆல் பட்டனை அழுத்திக்கோங்க. நமது காணொளிகள் அனைத்தையும் உங்களை வந்தடைவதற்காக இதனை நீங்கள் செய்து கொள்ளுங்கள். படிக்கும்போது எல்லாரும் சேர்ந்து உட்கார்ந்து படிங்க. சார், படிக்கிறதுக்கு மட்டும்தானா, ஜாதகம் பார்ப்பதற்கு நாங்கள் என்ன செய்யறது? தாராளம் அனுப்பலாம். ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய என்னுடைய நம்பருக்கு நீங்கள் அனுப்பும்போது உங்களுடைய ஜாதகத்தை ஆய்வு செய்வதற்கு நாம் தயாராக இருக்கிறோம். சரியா? வாங்க வீடியோக்குள்ள போகலாம். சிம்ம லக்கண யோகாதிபதி சூரியனும் குருவும் ஏற்கனவே சென்ற வீடியோவில் நம்ம போட்டிருக்கிறோம். அதை நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப எளிமையாக புரியும். இந்த சூரியன் ஆட்சியோ உச்சமோ பெற்றிருந்தால் கண்டிப்பாக நன்மையை செய்துவிடும். அப்படி நன்மையை செய்யக்கூடிய இந்த சூரியன் சதவிகித அடிப்படையில் பார்த்தோம் அப்படின்னா ஆட்சி பெற்ற சூரியனுக்கும் சதவிகிதம், உச்சி பெற்ற சூ உச்சமற்ற சூரியனுக்கும் சதவிகிதம். எப்படி சார் அப்படின்னா, இப்போ சிம்மத்தில் ஆட்சி பெறாருன்னு வச்சுக்கோங்க. மக நட்சத்திரம் ஒன்றாம் பாதம், ரெண்டாம் பாதம், மூணாம் பாதம், நாலாம் பாதம் வாங்கி சூரியன் அதிலேயே இருந்தால் மகம் கேதுவோட சாரம், ஒரு பாம்பு கிரகத்தினுடைய சாரத்தில் உட்கார்றார். அப்போது கேதுவும் சூரியனும் பகை கிரகம், அவ்வளவு சிறப்பாக இருக்காதுல்ல. அதனால் ஆட்சி பெற்ற பலனை செய்யும். ஆனால் நூறு சதவீத பலனை செய்வதற்கு பதிலாக ஒரு எழுபத்தைந்து சதவீத பலனை செய்யும். சரி, அடுத்து அதிலேயே பூரம் ஒன்றாம் பாதம், ரெண்டாம் பாதம், மூணாம் பாதம், நாலாம் பாதம் வாங்கி உட்கார்ந்துருந்தா சூரியன் இருக்கலாம் இல்லையா? சிம்மத்தில் இருக்கலாம்ல. பூரா ஒன்று ரெண்டு மூணு நாலு வாங்கி இருக்கலாம். சுக்கிரனும் சூரியனும் பகை. அதோடு மூணாம் பாவக அதிபதியாகவும் பத்தாம் பாவக அதிபதியாகவும் வந்து இயற்கை சுபக்கிரகம் லக்கண அசுபராக மாறிவிடுவார். ஏன்னா சுக்கிரன் இயற்கை சுபக்கிரகம். அப்படிப்பட்ட சுக்கிரன் கேந்திரத்துக்கு அதிபதியாக வந்தால் லக்கண அசுபராக மாறிவிடும். இயற்கை சுபர், நல்ல ஒரு பாயிண்ட்டை கவனிச்சுக்கோங்க. இயற்கை சுபக்கிரகம் கேந்திர ஆதிபத்தியம் பெற்று வரும் பொழுது லக்கண அசுபர்களாக மாறிவிடுவார்கள். அந்த வகையில் தசம கேந்திராதிபத்தியம் பெற்று வரக்கூடிய சிம்ம லக்கணத்துக்கு பெற்று வரக்கூடிய இந்த சுக்கிரன் கெட்டவர் தான், லக்கண அசுபர் தான். ஆல்ரெடி மூணாம் பாவக அதிபதியாகவும் வருது, மறைவு ஸ்தான அதிபதியாகவும். ஆகையினால சுக்கிரன் கெட்டவர். ஏற்கனவே கமெண்ட்ஸில் ஒருத்தவங்க பதிவிட்டிருந்தாங்க, சுக்கிரன் எப்படி சார் கெட்டவராக வர்றாரு அப்படின்னு கேட்டிருந்தாங்க. அதற்காக சரி, அப்படிப்பட்ட சுக்கிரனுடைய சாரம் பூரா ஒன்று ரெண்டு மூணு நாலுல இருந்தாலும் சூரியன் ஆட்சி பெற்ற பலனை செய்வார். சாரம் வாங்கிய கிரகம் நமக்கு நல்லவர் இல்லாததுனால என்னாகும்? எழுபத்தைந்து சதவீத பலனே நமக்கு செய்யும். அதுலேயே உத்தரம் ஒன்று வாங்கியிருந்தா எந்த ஒரு கிரகமும் ஒரு யோகாதிபதி தன்னுடைய சுயசாரத்திலே இருக்கிற பட்சத்தில் அவ்வளவு நன்மைகளை செய்துவிடும். ஆக சிம்மத்தில் உத்தரம் ஒன்று வாங்கியிருக்க வாங்கி ஆட்சி பெற்றிருக்கக்கூடிய சூரியன் லக்னாதிபதியாக பெற்றவர்கள் அது அற்புதமான நிலையை பெற்றே தீர்வார்கள் என்பதில் எந்த ஐயமும் இல்லை. சரி, அப்படியே உச்சத்துக்கு போகும். அதே மாதிரி தான் இங்கே சிம்மத்தில் என்ன இருக்கோ அதே மாதிரி தான் மேசத்துலையும். அசுபதி ஒன்று ரெண்டு மூணு நாலு, பரணி ஒன்று ரெண்டு மூணு நாலு, கார்த்திகை ஒன்று. அதே கேதுவோட நட்சத்திரம், அதே சுக்கிரனுடைய நட்சத்திரம், அடுத்து சூரியனுடைய நட்சத்திரம் கார்த்திகை ஒன்று. இப்போ உங்களுக்கே தெரியும் கார்த்திகை ஒன்றில் அமர்வதுதான் சிறப்பு அப்படின்னு நீங்களே கண்டுபிடிச்சிருப்பீங்க. இருந்தாலும் உச்சம் பெற்றதற்கான பலன் நிச்சயம் உண்டு. அது கேது நட்சத்திரத்தில் இருந்தாலும் சரி, பரணி நட்சத்திரத்தில் இருந்தாலும் சரி, உச்சம் பெற்ற பலன் உண்டு. கார்த்திகை ஒன்றில் அமைவது இன்னும் சிறப்பு அப்படின்னு தான் சொல்ல வரோம். சரியா? ஏன்னா அதி உச்சமே கேது நட்சத்திரத்தில் இருக்கும்போது அதி உச்சமே பெறும். அதி உச்ச பலனை செய்துவிடும். சாரத்தின் அடிப்படையில் போகும்போது அந்த சாராதிபதி என்று வரும் பொழுது நமக்கு கொஞ்சம் பலன் கம்மியாக கிடைக்கும். அதுக்காக பலன் இல்லாமல் இல்லை, நல் நற்பலன் இல்லாமலாம் இல்லை. சரிங்களா? இப்போ இந்த யோகாதிபதியான சூரியன் எப்படி இருந்தால் நமக்கு நன்மையை செய்யாது அப்படின்னா நீச்சம் பெற்றிருக்க கூடாது, துலாத்தில் நீச்சம் பெற்றிருக்க கூடாது. அப்படி நீச்சம் பெற்றால் லக்னாதிபதியை பலப்படுத்துவதில் நீங்கள் முயற்சி எடுத்துக் கொள்ள வேண்டும். சார் நீச்சம் பெற்றிருக்கிறாரே, சுக்கிரனு கூட இருக்கிறார் சார், இப்போ நீச்ச பங்கம் ஆயிடுச்சு. ஒரு கிரகம் நீச்சம் பெற்று நீச்ச பங்கமானால் அதுவே ராஜயோகத்தை செய்துவிடும். அது யோகாதிபதியாக, அதாவது லக்னாதிபதியாக, அஞ்சாம் அதிபதியாக, ஒன்பதாம் அதிபதியாக வரும் பொழுது. இதே மூணாறு எட்டு பன்னெண்டு அதிபதி நீச்சம் பெற்று நீச்ச பங்கமாச்சுன்னா அது ராஜயோகத்தை செய்யாது, கெட்டவன் இன்னும் வலிமை அடைவார். எல்லாத்துக்கும் நீச்சம் பெற்ற கிரகம் நீச்ச பங்கமான உடனே நீச்சம் பங்க ராஜயோகம் அப்படின்னு சொல்லிட முடியாது. ஒரு யோகாதிபதிகள் மட்டும்தான் நீச்சம் பெற்று நீச்ச பங்கமானால் ராஜயோகத்தை செய்யக்கூடிய நிலைக்கு போகும். சரி, அப்படி சிம்ம லக்கண அதிபதியான சூரியன் துலாத்தில் இருந்து நீச்சம் பெறும் பொழுது உடன் சுக்கிரன் இருந்து நீச்ச பங்கமானால் எந்தெந்த நட்சத்திர பாதத்தில் இருந்தால் நல்லது தெரியுமா? குருவோட நட்சத்திர பாதத்தில் இருந்தால் நல்லது. அங்க சுவாதி நட்சத்திரத்துல இருக்கக்கூடாது. ராகுவோட சாரத்தில் சூரியன் இருக்கும் பொழுது சூரியன் பலம் இழக்கும்.
அதே மாதிரி செவ்வாயினுடைய சாரம் ஸ்திர லக்கணம், சிம்ம லக்கணம், பாதகாதிபதினு சொல்லியிருக்கணும். இந்த பாதகாதிபதி ஒன்று அஞ்சு ஒன்பதுல இருந்தால் பாதகத்தை செய்யாது, அந்த சாரத்தில் இருக்கலாம். இல்லைன்னா சித்திரை மூணு நாலு வாங்கினாலும் அவ்வளோ சிறப்பு இருக்காது. இப்போ சிறப்பு எது? விசாகம் ஒன்று, விசாகம் ரெண்டு, விசாகம் மூணு இந்த நட்சத்திர பாதம் வாங்கி துலாத்தில் அமரக்கூடிய சூரியன் உடன் நீச்ச பங்கம் ஆகி இருக்கணும். சார் நீச்ச சுக்கிரன்லாம் ஆட்சி வரல, உச்சமும் வரல, ஆனால் சூரியன் அங்கே இருக்குது, விசாகம் ஒன்று ரெண்டு மூணு நாளில் இருக்குது, இப்போ யோகமா சார் அப்படின்னா நட்சத்திரச்சாரம் வாங்கினது நல்லது. ஆனால் சூரியன் அங்கே வலு இழந்து தானே இருக்கிறாரு, அப்போ அவரை பலப்படுத்தணும். இதெல்லாம் ஆக்டிவேட் பண்ணிக்கணும். சரிங்களா? அதே மாதிரி சூரியன் மூணு ஆறு எட்டு பன்னிரெண்டாம் அதிபதி ஸ்தானத்தில் மூணு ஆறு எட்டு பன்னிரெண்டாம் இடத்துல இருக்கக்கூடாது. அது மாதிரி பகை பெற்றிருக்கக்கூடிய மகரம் கும்பம் இதில் அமரக்கூடாது. அப்படி அமருகிற பட்சத்தில் லக்னாதிபதியாக அவ்வளோ சிறப்பான பலனை செய்ய முடியாமல் போய்விடும். ஒரே ஒரு விஷயம், கும்பத்தில் போய் சூரியன் உட்காரும்போது பகை பெற்றாலும் தன் வீட்டை பார்ப்பதனால் ஒரு இருபத்தைந்து சதவீத பலனை செய்யும். சரிங்களா? இப்படி சதவீத அடிப்படையில் யோகாதிபதிகளை நாம கணக்கிடணும். இப்போ சிம்ம லக்கணத்துக்கு அடுத்த யோகாதிபதி குரு. அதே மாதிரிதான் குரு ஆட்சியோ உச்சமோ பெற்றிருக்க வேண்டும். குரு தனுசுலையும் ஆட்சி பெறுவார், மீனத்திலையும் ஆட்சி பெறுவார். தனுசுவில் ஆட்சி பெறும் பொழுது எப்படி மேஷம் சிம்மத்தில் இருக்கோ அதே மாதிரி தான் தனுசுலையும் கேதுவோட நட்சத்திரம், சுக்கிரனுடைய நட்சத்திரம், அப்புறம் சூரிய நட்சத்திரம் உத்திராடம் ஒன்று வந்துடும். கேதுவோட நட்சத்திரம் மூணு ஒன்று ரெண்டு மூணு நாலு இருந்தால் குரு கேதுவோட சாரத்தை இருப்பது தவறில்லை, தவறில்லை. அதே மாதிரி பூராடம் ஒன்று ரெண்டு மூணு நாலு இந்த சாரத்தில் இருக்கும் பொழுது அவ்வளவு சிறப்பு கிடையாது. மூணாம் இடத்திற்கும் பத்தாம் இடத்திற்கும் அதிபதியாக வரக்கூடிய சுக்கிரன் சாரத்தை பெறக்கூடாது, அவ்வளவு சிறப்பு இல்லை. சரியா? அடுத்து உத்திராட நட்சத்திரம் ஒன்னாம் பாதம் வாங்கி உட்கார்ந்திருந்தா குரு லக்னாதிபதி சாரத்தை வாங்கி அமர்வது என்பது அவ்வளவு சிறப்பான பலனை செய்துவிடும். இப்போ பார்த்தீங்களா எப்படி மாறுது பார்த்தீங்களா? துலாத்துல நீச்சம் பெற்று உட்கார்ந்துருந்தாலும் விசாக நட்சத்திரத்தை வாங்கலாம்னு சொன்னோம். ஏன்னா அஞ்சு கூட சாரம். இங்க தனுசுல தனுசு அதிபதியான குரு உத்திராட நட்சத்திரம் ஒன்னாம் பாதம் வாங்கியிருந்தால் மிக சிறப்பு. அதே மாதிரி நட்பு வீடான மேசத்தில் அமர்ந்து அங்க கார்த்திகை ஒன்று வாங்கினாலும் சிறப்பு. லக்கணத்திலே இதே குரு வாங்கி உட்கார்ந்து உத்தர ஒன்று வாங்கி உட்கார்ந்துருந்தாலும் மிக மிக சிறப்பு. இந்த குரு நூறு சதவீதமான பலனை செய்தே தீரும். சார் இங்கே எட்டாம் அதிபதியாகவும் வர்றாரே, ஏற்கனவே நம்ம சொன்னதுதான். அஞ்சாம் ஆதிபத்தியம் என்று சொல்லப்படக்கூடிய பஞ்சம கோணாதிபத்தியமும் அஷ்டமத்தானாதிபத்தியமும் பெற்று வரக்கூடிய இந்த குரு பஞ்சம கோணஸ்தானத்தை போலவே செயல்படும், நன்மையை மட்டுமே செய்யும் செய்யும் செய்யும். சரியா? அதனால பிரச்சனை இல்லை. இந்த குரு எங்க இருந்தால் நன்மையை செய்யாதே? மகரத்தில் இருந்தால் நன்மையை செய்யாது. மகரத்தில் இருந்தால் நன்மையை செய்யாது. சார் கடகத்தில் உச்சம் பெற்று இருக்கு, நன்மையை செய்து விடுமா? கொஞ்சம் கவனிச்சு பார்க்கணும். உச்சம் பெற்ற குரு எங்கேயாவது வக்கரமாகறாருன்னு பார்க்கணும். வக்கரம் பெற்ற குரு உச்சம் பெறக்கூடாது. அப்படி வக்கரம் பெற்ற கிரகம் உச்சம் பெற்றால் நீச்ச பலனை செய்யும் என்கிற விதிப்படி அங்கு நீச்ச பலனை செய்துவிடும். வக்கரம் பெறாமல் உச்சம் பெற்றால் மிக மிக சிறப்பு. கடகத்தில் உச்சம் பெற்று அமரலாம் குரு. அப்படி அமரும் பொழுது அங்கே இருக்கக்கூடிய நட்சத்திரம் புனர்பூசம் நாலு வாங்கி அமரலாம். புனர்பூச நட்சத்திரம் நாலாம் பாதம் வாங்கி உட்காரலாம். அங்கு ஆயிலி நட்சத்திரம் புதனுடைய நட்சத்திரம் வாங்கக்கூடாது. சனியோட நட்சத்திரம் பூச நட்சத்திரம் வாங்கி உட்காரக்கூடாது. சரிங்களா? ஏன்னா பூச நட்சத்திரம் ஆறுக்கும் ஏழுக்கும் அதிபதியான சனியோட சாரம். இப்போ ஒரு அஞ்சாம் அதிபதியான குரு அவருடைய சாரத்தில் அமர்ந்து உச்சம் பெறும் பொழுது பலனை குறைத்து செய்யும். அதுக்காக பலன் செய்யாதுன்னு சொல்லல, குறைத்து செய்யும். சரிங்களா? இப்போ யோகாதிபதிகள் எப்படியெல்லாம் இருக்கணும். இன்னொரு விஷயம், இந்த குரு அஸ்தமனமும் பெறக்கூடாது. ஏன்னா சூரியனுக்கு வக்கரமும் கிடையாது, அஸ்தமனமும் கிடையாது. அதனால தான் அதை பற்றி நான் பேசுகிறேன். ஆனால் குரு அஸ்தமனம் ஆகிறதுக்கு வாய்ப்பு வரும், பிரச்சனைகள் வந்து அது மாதிரி ஏற்படுவதற்கு வாய்ப்பு வந்துடும். சரிங்களா? ஆகையினால குரு நமக்கு எந்த விதத்திலும் கெடாமல் இருக்க வேண்டும். அதே மாதிரி பகையும் பெறக்கூடாது. சுக்கிரனுடைய வீடான ரிஷபத்திலும் துலாத்திலும் பகை பெறும். அப்படி பகை பெற்று ஒரு அஞ்சாம் அதிபதி சிம்மலக்கணத்துக்கு அஞ்சாம் அதிபதி அமரக்கூடாது. அப்படி அமர்ந்தாலும் நமக்கு பலனை சரிவர செய்யாது. சார் இப்போ ரிஷபத்தில் இருக்கிறது, ரிஷபத்தில் இருக்கிற குரு கார்த்திகை ரெண்டு மூணு நாலு வாங்குறார் சார். பகை பெற்றாலும் பரவாயில்ல, சாரம் லக்னாதிபதியினுடைய சாரத்தை வாங்கி இருப்பதனால் ஐம்பது சதவீத பலனை செய்தே தீரும். ஆமாம், அது மாதிரி நான் சொல்லும் போதே உங்களுக்கு தெரியும், லக்னாதிபதி சாரம் அஞ்சாம் அதிபதி சாரத்தை பெற்றிருக்கக்கூடிய எந்த ஒரு கிரகமும் நன்மையை செய்யும். ஈஸியாக புரியுதா? ரைட். அடுத்து பாதகாதிபதி. பாதகாதிபதி சிம்ம லக்னத்துக்கு ஏற்கனவே நம்ம சொல்லியிருக்கிறோம். செவ்வாய் எப்படி இருந்தால் நமக்கு பாதகத்தை செய்யாது? ஒன்று ஐந்து ஒன்பதில் இருந்தால் பாதகத்தை செய்யாது. வேற எங்கே இருந்தாலும் பாதகத்தை செய்யும். சரியா? ரைட். அடுத்து மாரக ஸ்தான அதிபதி புதனும் சனியும். இந்த புதனும் சனியும் மாரகத்தை செய்யாமல் இருப்பதற்கு அவர்கள் அமர்ந்த இடத்தில் லக்னாதிபதி சாரம் பெற்றாலும் அஞ்சாம் அதிபதி சாரம் பெற்றாலும் மாரகத்தை செய்யாது. குருவோட பார்வை கிடைக்க பெற்றாலும் மாரகத்தை செய்யாது. சரியா? ரொம்ப முக்கியம். குருவோட பார்வை எங்கேயாவது கிடைச்சிச்சுன்னா மாரகம் செய்யாது. மாரகாதிபதிக்கு குருவோட பார்வை கிடைச்சிச்சுன்னு வச்சுக்கோங்க, அது மிகப்பெரிய நல்ல விஷயம்.
அடுத்து லக்கண அசுபர்கள் என்று சொல்லப்படக்கூடிய சுக்கிரன், சனி, சந்திரன் இவர்கள் எப்படி இருந்தால் நல்லது? இந்த மூன்றாம் அதிபதியும் ஆறாம் அதிபதியும் பன்னிரெண்டாம் அதிபதியுமான இவர்கள் இந்த மூணாறு டு பன்னெண்டுக்குள்ளேயே மாறி மாறி இருக்கலாம், இருந்துக்கலாம். இப்போ மூணாம் அதிபதியான சுக்கிரன் ஆறில் இருக்கிறார் சார், பிரச்சனை இல்லை. ஆறு கூடிய சனி பன்னெண்டில் இருக்கிறார், பிரச்சனை இல்லை சார். சந்திரன் மூணில் இருக்கிறார், பிரச்சனை இல்லை. இப்படி அவரவர்கள் இடத்தில் அந்த மூணாறு டு பன்னெண்டுக்குள்ளேயே இருந்து விட்டால் கெட்டவன் கெட்டுத்தான் போகணும், கெடும் பொழுதுதான் நமக்கு நன்மையை செய்யும் என்கிற விதிப்படி இவர்கள் கெட்டு போகலாம். ஆட்சி பெற்றா என்ன சார் சேர்த்து? அந்தந்த இடத்திலிருந்து ஆட்சி பெறலாம். பனிரெண்டாம் இடத்திலே இருந்து சந்திரன் ஆட்சி பெறலாம், மூன்றாம் இடத்திலே இருந்து சுக்கிரன் ஆட்சி பெறலாம், ஆறாம் இடத்திலே இருந்தால் சனி ஆட்சி பெறலாம். இது விபரீத ராஜயோகத்தை ஏற்படுத்திவிடும். அந்த மாதிரி ஆட்சி பெறலாம், தவறில்லை. ஆனால் இதே சந்திரன் உச்சம் பெற்றிருக்கக்கூடிய நிலை என்ன செய்யும்? ஏன்னா லக்கணத்துக்கு பத்தாம் இடத்தில், அப்படி பத்தாம் இடத்தில் உச்சம் பெறக்கூடிய இந்த சந்திரன் சூரியனுடைய சாரத்தில் இருந்தால் ஒரு பிளஸ் உண்டு, ஒரு நல்ல விஷயம் உண்டு. சுப விரயங்களை கொடுக்கும். சுப விரயங்கள் எல்லாம் சுப விரயங்களாக போகும். அது லக்னாதிபதி சாரத்தை வாங்கி உட்காரும் பொழுது அனைத்தும் சுப விரயங்களாக போய்விடும். இப்படி ஜாதக ஆய்வுகளை சாராதிபதியை வைத்தே நீங்கள் முடிவு செய்யணும். சாராதிபதியை வைத்தும் குருவோட பார்வையை வைத்தும் நீங்கள் முடிவு செஞ்சீங்கன்னா ரொம்ப அற்புதமான ஒரு விஷயமாக நீங்கள் கற்றுக்கொள்ளலாம். சாதாரணமாக எளிமையாக சொல்லி கொடுத்துட்ருக்கிறேன். சில ட்ரிக்கெல்லாம் பின்னாடி பார்க்கலாம், சரிங்களா? மறுபடியும் சொல்கிறேன், நம்ம வீடியோஸை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை அழுத்திக் கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம். இது Devaguru jothidam.